சென்னையில் உள்ள 1,80,000 தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடுவதற்காக chennai மாநகராட்சி பட்ஜெட்டில் 3 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, chennai ரிப்பன் மாளிகையில் 2025 மற்றும் 2026 நிதியாண்டுக்கான பெருநகர chennai மாநகராட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையானது இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் chennai மாநகராட்சியினுடைய மேயர் பல்வேறு சிறப்பு திட்டங்களை அறிவித்து வருகிறார். குறிப்பாக எதிர்பார்க்காத பல்வேறு திட்டங்களும் அறிவித்து வரக்கூடிய நிலையில் தெருநாய்களுக்கு என 3 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெருநகர chennai மாநகராட்சியில் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம் மற்றும் விலங்குகள் நல ஆர்வலர்களின் ஒத்துழைப்புடன் 1,80,00,000 தெருநாய்களாக அந்த தெருநாய்களுக்கு வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி மற்றும் ஒட்டுண்ணி நீக்கும் மருந்து செலுத்தப்படுவதற்காக 3 கோடி ரூபாயானது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரிக்கவும் ஆவண காப்பகம் மேம்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தெருநாய்களுக்கு என்ற தற்போது 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தற்போது நிதி என்பது ஒதுக்கப்பட்டு இதற்கான நடவடிக்கைகள் என்பது அடுத்த வரக்கூடிய நாட்களில் எடுக்கப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.